துளி துளியாய். காஞ்சிப்பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே.
ம் என்ன மாமா இப்படியே பார்த்துட்டே இருந்தா என்ன?
காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே.
சும்மாதான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன் பார்க்க கூடாதா என்ன?
ம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு வெளியில நின்றுட்டு இருக்கோம். இன்னும் உள்ள போல. நான் போய் அமிர்தாண்ணியை பார்க்கல, அம்மாவை பார்க்கல. வாங்க உள்ள போலாம். உள்ள போய் எல்லாரையும் பார்க்கணும்ல. அதுக்கு அவசியமே இல்லை அனன்யா, உன்னை பார்க்க நாங்களே வந்துட்டோம். ஐ அமிர்தா அண்ணி, அண்ணி எப்படி இருக்கீங்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? ம் நாங்க நல்லா தான் இருக்கோம். நீங்க எங்க எங்களை பார்க்க தான் உங்களுக்கு நேரம் இல்லையே. உங்களுக்கு வேற ஒருத்தவங்களை பார்க்க தான் நேரம் அதிகமா இருக்கு. அண்ணி அப்படிலாம் இல்லை அண்ணி, காலேஜில் செமஸ்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதனால தான் அண்ணி பார்க்க முடியல. அப்புறம் கௌதம் அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் எனக்கு என்னம்மா அனன்யா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நிம்மி எங்க? நிம்மி ஆளை காணும். நீங்க ரெண்டு பேரும் வரதை தானே சாந்தி அக்கா சொன்னாங்க. எங்க ரெண்டு பேரும்?
அவன் அருண் மாமா கூட வந்துட்டு இருக்கான் அண்ணா. என்ன இவங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. ம் அதானே பார்த்தேன். ஏண்டா இங்க வேலை இருக்கு செய்யறானா? ஐயோ அக்கா எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா வேலை இருக்கு அப்படின்னு ஓடுனியே, இதுக்கு தானோ?
அக்கா இது கூட முக்கியமான வேலை தானே. அதான் முதல்ல இந்த வேலையை முடிச்சிடலாம், அப்புறமா ஃபங்க்ஷன் வேலையை பார்க்கலாம். பார்த்தீங்களா?
ம் அது சரிடா. உனக்கு ஃபங்க்ஷன் வேலைலாம் இப்போ முக்கியம் இல்லை, இந்த வேலை தான் இப்போ முக்கியம் அதானே?
ம் புரிஞ்சுக்கிட்டா சரிதான். அப்புறம் என்னம்மா அனன்யா, நிம்மிக்கு நிச்சயதார்த்தம்னு கேள்விப்பட்டேன். நிம்மி, அருண், அரவிந்த், ரித்துக்கு எல்லாம் நிச்சயதார்த்தமாமே.
ம் ஆமாங்கண்ணா, வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான். அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல உங்ககிட்ட?
ம் ஆமா ஆமா, அதெல்லாம் சொன்னாங்கம்மா சாந்தி அக்கா. அப்புறம்டா மாப்பிள்ள, நீ எப்போ உங்க விஷயத்த சொல்ற மாதிரி இருக்க? ம் ம் அது என்கிட்ட கேட்கறது வேஸ்ட் மாமா. இங்க தோ இவகிட்ட கேளுங்க. என்னம்மா அனன்யா, என்ன பண்ற மாதிரி ஐடியால இருக்கீங்க? சொல்லலாம்ல சாந்தி அக்கா கிட்ட.
ம் கரெக்டு தானா. ஆனால் இப்போதைக்கு நிம்மியோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியட்டும். அருண் மாமா அரவிந்த் மாமா ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடியட்டும். அப்புறமா பொறுமையாக பேசிக்கலாமேண்ணா. இப்போ என்ன எங்களுக்கு அவசரம்? பார்த்து பொறுமையாக சொல்லிக்கலாம். எல்லாத்தையும் உடனே உடனே சொன்னால் அம்மா ஏற்றுப்பாங்களான்னு தெரியலல்ல, அதனால தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம்.
ம் சரிம்மா அனன்யா, அதுக்குன்னு ரொம்ப தள்ளி போட்டுறாதீங்க சரியா? ஏன்னா கார்த்திக்கும் இங்க அவங்க அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களும் கார்த்திக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் சிக்கலாயிடும் பாத்துக்க. அது மட்டும் இல்லம்மா, அத்தைக்கு தெரியும் தான், கார்த்திக் அவங்க அம்மாவுக்கும் உங்க விஷயம் தெரியும் தான். ஆனா அத்தையால எவ்வளவு நாள் சமாளிக்க முடியும்? மாமா முடிவு தான் அங்க எல்லாமே. அதனால நீங்க கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து உங்க விஷயத்த சொல்ற மாதிரி பண்ணுங்க, ஓகேவா?
ம் புரியுதுங்கண்ணா. கண்டிப்பாக சீக்கிரம் சொல்லத்துக்கு ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நிம்மியோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியட்டும், அப்புறமா நான் சொல்கிறோண்ணா.
சரி மாம்ஸ், நீ என்ன அக்காவை கூட்டிட்டு வந்து இந்த டைம்ல எங்க நின்றுட்டு இருக்க? சில்லுன்னு காத்து அடிக்குதுல்ல, என்ன இன்னும் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலையா? நீங்க உள்ள போலாம்ல.
டேய் கார்த்திக், இப்போ எங்களை உள்ள போன்னு சொல்லாம சொல்ற, அதானே உங்களுக்கு நாங்கள் இடைஞ்சலா இருக்கிறோம் அதானே?
<laughs> சீ சீ, உள்ள போங்கங்கிறத ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றேன்க்கா. ஆமா, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கீங்கல்ல, தயவு செஞ்சு உள்ள போயிடுங்க. ஐயோ மாமா, அக்காவை தள்ளிக்கின்னு போ உள்ள.
ம் அது சரிடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் தூக்கி மூட்டை கட்டிட்டு உள்ளே வந்து சேருங்க, புரியுதா?
<laughs> போங்கக்கா, வருவோம், கண்டிப்பா உள்ள வந்துருவோம், போங்க.
ம் இவன் சரிப்பட்டு வர மாட்டாங்க, வாங்க நம்ம போயிடுவோம்.
ம் அதான் கரெக்டா அமிர்தா. வா வா, நீ பாத்து நட.
ஏன் மாமா ஹன்னி அப்படி சொன்னீங்க?
அடியே பொண்டாட்டி, சில்லுன்னு காத்தடிக்குது, மழை வரா மாதிரி இருக்கு. அக்கா இங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கோல்டு வந்துரும். அவங்களுக்கு மட்டும் வருமா என்ன, பாப்பாக்கும் வந்துரும்ல. அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அவங்க உள்ள போய் உட்காரதான் சேஃப்.
என்ன மாமா கௌதம் அண்ணா இப்படி சொல்றாங்க? அப்புறம் மாமா உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களா என்ன?
ஏ பொண்டாட்டி, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். மாமா சொன்னதெல்லாம் மைண்ட்ல போட்டு குழப்பிக்காத, சரியா? நான் பாத்துக்கிறேன்.
இல்லை மாமா, கௌதம் அண்ணா சொன்னதுல இருந்து எனக்கு கொஞ்சம் படபடன்னு தான் இருக்கு. அவர் சொல்றது ஒரு வகையில் கரெக்டு தானே. அத்தைக்கு தான் நம்ம விஷயம் தெரியும், ஆனால் மாமாவுக்கு தெரியாதுல்ல. அவர் உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் கொஞ்சம் இதுவாயிடும்ல.
இங்க பார் பொண்டாட்டி, அப்பா எதுனா அந்த மாதிரி பேசினாங்கன்னா நான் பேசிக்கிறேன், சரியா? அதை நினைச்செல்லாம் நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாம உனக்கான வேலையை மட்டும் நீ பாரு. உன் வேலை என்னன்னு தெரியும்ல, படிக்கிறது. அதை நல்லபடியா படி, நல்லபடியா உன் டிகிரியை முடி, ஓகேவா? மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு யோசி, அதாவது என்ன படிக்கலான்னு யோசி, சரியா? இந்த கல்யாண விஷயம் இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லடி, அருண் நிம்மி அரவிந்த் ரித்து இவங்களோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கட்டும். கல்யாணம் எப்போன்னு பார்ப்போம், அதுவும் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும். நம்ம விஷயத்த பொறுமையாகவே சொல்லிக்கலாம், புரியுதா? நான் இருக்கேன்ல, மாமா இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன், ஓகேவா? நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
ம் சரிங்க மாமா. கௌதம் அண்ணா சொன்னது உடனே மனசு கஷ்டமாச்சு. இப்போ நீங்கள் பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு மாமா.
அவ்வளோதான், ஃப்ரீயாக விடு மைண்டை, புரியுதா? நான் இருக்கேன் இல்லடி, நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? லவ் you பொண்டாட்டி.
லவ் யூடா புருஷா.
எழுத வந்த கிளி போராடுது, அத போய் எழுத வச்ச கிளி சீராடு. தித்திக்கும் செங்கரும்பே இத்தனை நாளெங்கிருந்து மொட்டு விட்ட தேனரும்பே போதுமடி உன் குறும்பே.
சரிம்மா, உள்ள போலாமா?
ம் போகலாம் மாமா.
என்ன வசந்தி அக்கா, பூ முடிக்கிற ஃபங்க்ஷனே வளகாப்பு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணியாச்சு. அப்ப வளகாப்பு ஃபங்க்ஷனை எப்படி பண்ணுவீங்க? அதுக்கு என்ன சாந்தி, இதை விட இன்னும் சிறப்பா பண்ணிட்டா போகுது. என்ன அதானே, எங்க அமிர்தாக்கு இல்லாததான் எங்க அமிர்தா அமிர்தாவுக்கு இதை விட கிராண்டா பண்ணுவோம். அது சரிங்க அண்ணி, அமிர்தாவுக்கே இப்படின்னாக்கா அப்ப உங்க வீட்டுக்கு வர மருமகளுக்கு எப்படி பண்ணுவீங்க? நீங்க பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க. எங்க வீட்டு மருமகளுக்கு நாங்க இதை விட இன்னும் சிறப்பா பண்ணுவோம், பார்த்துக்கிட்டே இருங்களேன். ம் அது சரி வனஜா, உன் மருமகளுக்கு செய்யறத பத்தி உன் சம்மந்திக்கிட்டே சொல்றியே. ம் ஆமா ஆமா அண்ணி, இப்பல இருந்தே லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கணும்ல, சொன்னாதானே என் வீட்டு மருமக சீக்கிரம் வருவா என் வீட்டுக்கு. அது சரி வனஜா, நீ ரொம்ப புத்திசாலிதான். ம் நீ நடத்து நடத்து. அமைதியா இருங்க அண்ணி, கொஞ்ச நேரத்துக்கு வேடிக்கையா பாருங்க. ம் அது சரி. ம் நடத்து நடத்து. ஆமா அண்ணி, எங்க வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு நாங்க இப்படி எல்லாம் செய்வோம் அப்படிங்கறத நாங்க சொல்றோம். நீங்களும் ரெண்டு பொண்ணா வச்சிருக்கீங்களே, உங்க வீட்டுக்கு வர மருமக பிள்ளைக்கு நீங்க என்னென்னலாம் செய்வீங்க? அண்ணி, என்ன நாங்க செஞ்சாலும் உங்க அளவுக்கு நாங்க செய்ய முடியாது பாத்துக்கோங்க. ஏன்னா எங்க கிட்ட உங்க அளவுக்கு வசதி எல்லாம் கிடையாது. எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி எங்க வீட்டுக்கு வர மருமகனுக்கு நாங்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பா செய்வோம். அதை விட முக்கியமா எங்க வீட்டு மருமக பிள்ளைய நாங்க மருமகனா பார்க்காம எங்க வீட்டு மகனாவே பார்ப்போம். எங்களால அன்பு பாசத்தை நிறைய கொட்டி கொடுக்க முடியும் அண்ணி. ஆனா உங்க அளவுக்கு காசு பணம் வசதின்னு இதெல்லாம் எங்களால செய்ய முடியாதுதான். எங்களுக்கு இந்த அன்பு பாசத்தை எதிர்பார்த்து வர மருமகனே எங்களுக்கு போதும். அப்ப உங்க வீட்டுக்கு ஏத்த மருமகன் என் பையன் கார்த்திக் தான். என்ன அண்ணி கேட்டுட்டு அமைதியா இருக்கீங்க? இல்ல இல்ல அண்ணி, நீங்க சொல்றத கேட்ட உடனே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. கண்டிப்பா நீங்க கொடுக்குற பாசத்துக்கும் அன்புக்கும் ஈடு இணையே இருக்காது. அதனால எங்க காசு பணம்லாம் சும்மாதான், அதுக்கு முன்னாடி ஈடு கட்டவே முடியாது.
என்ன கார்த்திக், அம்மா இப்பவே பொண்ணு கேட்டுருவாங்க போல இருக்கே. போற போக்க பார்த்தா அப்படிதான் தெரியுது. ம் அதான் சகல, எனக்கும் தெரியல. பட்டிமன்றம் பலமா இருக்கே. ஒருவேளை இங்கேயே எங்களுக்கு நிச்சயம் முடிஞ்சிருமோ? டே மச்சான், அப்போ மூணு நிச்சயதார்த்தத்தையும் ஒரே மேடையில வச்சிடலாமா? எனக்கும் ஆசைதான் அப்படி நடக்கணும்னு. நடக்குமா பாப்போம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
என்னம்மா தங்கச்சி, உங்க மாமியாரு இப்பவே உன்னை கையோட கூட்டிட்டு போற மாதிரி நம்ம அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏண்டி அக்கா சும்மா இருடி, நீ வேற ஒண்ணு. அப்படிலாம் எதுவும் இல்ல போடி. ஐயோ நிம்மி, இவ வைக்கப்படுறத பார்த்தா இப்பவே அவங்க கூப்பிட்டாலும் கூடவே போயிடுவா போல இருக்கே. ம் ஆமா ரித்து அக்கா, எனக்கும் அப்படிதான் தெரியுது. நமக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நடந்துரும் போல இருக்கு. ரித்து அக்கா நீங்களுமா கிண்டல் பண்ணாதீங்க போங்க. ஐயோடா, என் தங்கச்சிக்கு வைக்கத்த பாரு. நான் வைக்கப்படக்கூடாதுக்கா, இப்ப நீங்க தான் வைக்கப்படணும். அங்க பாருங்க, அரவிந்த் மாம்சு உங்களையே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காரு. ம் ரொம்ப தான் உனக்கு சி போடி. ம் அது சரி, எல்லாம் என் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அவங்கவுங்க பொண்ணு பையனுங்களுக்கு ஃபங்க்ஷனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. எல்லாரும் ஒழுங்கா எனக்கு நலங்கு வச்சு ஃபங்க்ஷனை பண்ணுங்க. ஆமா ஆமா, அமிர்தாவே வாயை திறந்து கேட்டுட்டா. வாங்க வாங்க, புள்ளாத்தாச்சி பொண்ணு எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருப்பா, நம்ம நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு.
அடி என்னடி அடுத்து உனக்கு தான் ரெடியா?
ம் ஐயோ மாம்ஸ், உனக்கு ரொம்ப கொழுப்புதாயா?
சீச்சி மாமா ரெடிடி, அதனால தான் கேட்குறேன். நீயும் ஊன்னு சொன்னீங்கன்னா அடுத்து உனக்கு தான் இந்த மாதிரி வளகாப்பு பண்ணிடலாமா? என்ன ரித்துமா, நமக்கும் இந்த மாதிரி ம் பண்ணிடலாமா?
ம் பண்ணிடலாமே. கல்யாணம் முடிஞ்சதும் பண்ணிடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அரவிந்த். ஓகே?
ஓய் பொண்டாட்டி, என்னடி அமைதியாகவே இருக்க? நமக்கு எப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும்? சீக்கிரமா சொல்லேண்டி.
ம் முதல்ல கல்யாணம் நடக்கட்டும் மாமா, அப்புறமா இதெல்லாம் நடக்கும் தன்னால. கவலைப்படாதீங்க சரியா?
ம் அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லையா?
ம் ஆமா ஆமா.
சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம்.
ம் ஏன் இவன் மட்டும் இங்கே நிற்கிறான்? எல்லாரும் சாப்பிட எடுத்துட்டு போயாச்சு, இவன் என்ன பண்றா தட்டை கையில வச்சுக்கிட்டு? என்ன இந்தா மாமா வரேன்டி. ம் என்ன என்ன நினைச்சா தனியா சிரிக்கிறா? என்னன்னு ஒன்றும் புரியலையே.
நிம்மி, உனக்கு இந்த மாதிரி வயிறெல்லாம் பெருசாச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தா காமெடியா இருக்குடி.
ஓ மேடம்க்கு அப்படி ஒரு ஆசை இருக்கா? ஐயோ பொண்டாட்டி, மாமா கிட்ட சொல்லுடி, அந்த ஆசை இருக்குன்னா மாமா சீக்கிரத்துல நிறைவேற்றிடுவேன். அதுக்கு தானே வெயிட்டிங் மாமா.
ஏ நிம்மி, இப்படி நினைச்சு பார்த்தேன்றத தயவு செஞ்சு மாம்ஸ் கிட்ட மட்டும் சொல்லிடாத. நீ மட்டும் சொல்லிட்ட அவ்வளோதான் உன் கதி, பாத்துக்க.
நீ ஏடி சொல்லணும், அதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மாமா சும்மா இருப்பேனா என்ன?
ம் காமெடியாகவும் இருந்தாலும் ஒரு பக்கம் நல்லா தாண்டி இருக்கு நிம்மி. ம் சரி சரி, இப்போ இப்படியெல்லாம் ஆசைப்படக்கூடாது. முதல்ல படிச்சு முடிக்கணும், அதுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ம் ஓகே டி நிம்மி, இப்போ நீ போய் வேலையை பாரு. இதையே கனவுல மிதக்கக்கூடாது, பார்த்துக்க.
அச்சோ என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் நீ பேசும்போது அப்படியே கடிச்சுன்னு போல இருக்குடி. ஓ நம்ம வேற இப்போ வெளியில இருக்கிறோமே, என்ன பண்றது? சரி மாமா கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ம் இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஆ ஐயோ காப்பாத்து.
நான் இருக்கும்போது நீ எப்படி விடுவ என் தங்க கட்டி?
ஐயோ மாம்ஸ், நீ தானே விழ வச்சதே.
ம் ஆமா. அப்புறம் தட்டை கையில வச்சுக்கிட்டு கனவெல்லாம் கண்டுட்டு இருக்க. நீ கண்ட கனவு கூட நல்லா இருக்கடி பொண்டாட்டி. மாமா எப்பவுமே ரெடி பார்த்துக்க. எப்படி இப்போவே வீட்டுக்கு கிளம்பிடலாமா? ப்ரா அது மட்டும் இல்லடி, மாமா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண ரெடி ஆகிட்டேன். எப்படி இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? போயிடலாமா வீட்டுக்கு? அத்தை மாமாலாம் வர்றதுக்கு லேட் ஆகும் பார்த்துக்க. நம்ம முன்னாடி போயிடலாமா? போய் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஐயோ மாம்ஸ், உனக்கு உடம்புல கொழுப்பு இல்லையோ? கொழுப்புல தான் உடம்பு இருக்கு. முதல்ல என்னை விடு, நான் போறேன்.
மாமா விட்டாதானடி போக, நான் தான் விட மாட்டேன்டி.
ஐயோ மாம்ஸ், என்னையா பண்ற? நம்ம வெளியில இருக்கோம்.
இருக்கட்டும், வெளியில இருந்தா என்ன உள்ள இருந்தாங்க, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தானே.
ம், அது இன்னும் நடக்கல. நடந்ததுக்கு அப்புறம் தான் உன் பொண்டாட்டியோ. அப்படியே கூட உன் பொண்டாட்டினா இப்படிதான் பப்ளிக் பிளேஸ்லயோ. கையெடு மாம்ஸ், நான் எழுந்திருக்கிறேன். இல்லைன்னா யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாயிடும். விடுங்க.
ம், இல்லடி பொண்டாட்டி, இப்படியே இரு, இப்படியே இருந்தா கூட நல்லா இருக்கு பாத்துக்க. மாமா உன்னை தாங்கி பிடிச்சிக்கிறேன்டி. பப்பிக்கு முன்னாடி இவ்வளவும் பண்றேன், பஞ்சுதான் பத்தவே மாட்டேங்குது.
கொஞ்சம் காட்டி கொஞ்சம் கூட்டி பாதி உயிர் எடுக்காதே.
கட்டி கட்டி பிடிக்க கொண்டு இடம் கடிக்க உத்தரவு கேட்காதே.
ஓய்,
ஆ, ஐயோ அரவிந்த், யாராவது பார்க்க போறாங்க. இப்படிதான் கைப்பிடிச்சிருப்பாங்களா?
அப்புறம் என்ன ஃபங்க்ஷன்ல நீயும் பாப்பா பாப்பான்னு பார்த்தா பார்க்கவே மாட்டேங்கிற. நீ பாட்டில் இப்படி போற அப்படி போற, என்ன கண்டுக்கவே மாட்டேடி. அதனாலதான் பொறுத்தது போதும்னு பொங்கி இருந்துட்டேன். அதனாலதான் கையை பிடிச்சி இழுத்துட்டேன்.
ம், இழுப்பீங்க இழுப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்களை கேட்பாரே கிடையாது.
என்னங்கடி எது பண்ணாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம், அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன தாண்டி பண்றது?
ம், லவ் பண்ணீங்கல்ல, அது போதும். கல்யாணத்துக்கு முன்னாடி அதை மட்டும் தான் பண்ணணும்.
ஓ அப்படியா? இப்ப பார்,
ம், ஐயோ அரவிந்த், என்ன பண்றீங்க? உங்களை
இப்ப யார் என்ன என்ன கேட்கறாங்கன்னு பாப்போம். கேட்க சொல்லு, யாராவது ஏதாவது கேட்க சொல்லுடி. கேட்குறவங்க கிட்ட சொல்லுவேன், இவ என் பொண்டாட்டி, நான் இப்படிதான் இருப்பேன்னு. அப்ப என்ன பண்ணுவாங்க?
ம், உங்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி தான். நான் ஒத்துக்கிறேன் அரவிந்த். இப்போ கொஞ்சம் விடுங்களேன், அங்கே வேலை இருக்கு. நீங்களே என் கூட வாங்க போலாம்.
என்ன ரித்துமா, என் கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுடி, என் கூட பேசவே மாட்டேங்கிற. இப்படியே இருந்தா எப்படி? என் கூட பேசணும்ல. அப்புறம்
அரவிந்த், நான் ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம வெளியில இருக்கிறோம், புரியுதுங்களா? கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும் அரவிந்த்.
ம் சொல்லும் ரித்துமா, என்ன?
ம், நாளைக்கு அம்மா அப்பா ஊர்லேருந்து வராங்கங்க.
ஓ அத்தை மாமா வராங்களா? ஆமாம்மா, அம்மா கூட நேற்றே கேட்டாங்க எப்போ உங்கள் அம்மா அப்பா வராங்கன்னுட்டு. நான் உங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நல்லது, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வர சொல்லு.
அது எப்படிங்க அரவிந்த் அங்கே வருவாங்க? சித்தி வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் தான் அங்கே வருவாங்க. அங்கே வந்து அத்தை மாமாவை பார்த்து பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் எப்படியா இருந்தாலும் சரி, ஆனால் வர சொல்லு, வந்து கண்டிப்பாக பேச சொல்லு சீக்கிரமா. அது மட்டும் இல்லை, நம்ம நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு நினைக்கிறேன் ட்ரெஸ் எடுக்க போகணும். அதுக்கும் ரெடியாக ரெடி போயிடலாம், ஓகேவா?
ம், கண்டிப்பா போகலாம். நம்ம இதெல்லாம் நடக்கும்னு நினைச்சு பார்க்கவே இல்லை அரவிந்த். பரவாயில்ல, எல்லாமே நல்லபடியா நடக்குதுல்ல?
ம் ஆமாம் ரித்துமா, நான் கூட எதனா பெரிய பிரச்சனையில போய் நிற்கணும்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் கார்த்திக் தான்ப்பா. கார்த்திக் தான் நம்ம பெரிய நன்றி சொல்லணுமே.
ம், ஆமாங்க அரவிந்த், கார்த்திக் அண்ணாவுக்கு நம்ம நன்றி சொல்றோம்னா அது வாயாலலாம் சொன்னா தகாது. கார்த்திக் அண்ணாவுக்கும் அனன்யாவுக்கும் நல்லபடியா பேசி கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பெரிய நன்றி.
ம் கண்டிப்பா ரித்துமா, நீ சொல்றது உண்மைதான். கண்டிப்பா சீக்கிரத்துல எங்க அத்தை கிட்ட பேசி அனன்யாவை கார்த்திக்கு பேசி முடிக்கணும்.
ம் பார்க்கலாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதான் அருண் அண்ணாவும் இருக்காங்கல்ல, போயிட்டு நானும் அண்ணாவும் பேச வேண்டியதுதான். முதல்ல நம்மளோடதெல்லாம் நல்லபடியாக முடிட்டோண்டி, அப்புறம் அவங்களத கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சிடலாம். ஓகேவா?
ம் கண்டிப்பா அரவிந்த். சரி வாங்க போலாமா?
போகலாமாவா? ஏய் இரு, போகலாம் கூடாது ப்ளீஸ் ரித்துமா.
அரவிந்த் உங்களை ம் கேட்பீங்க கேட்பீங்க போங்க அரவிந்த்.
அழகு என்பது ஆண்பாலா பெண்பாலா என்பதில் எனக்கு சந்தேகம் தீர்ந்தது. அழகு என்பது நிச்சயம் பெண்பாலடா.
ஐயோ மாமா, என்ன எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தீங்க?
ம் இங்கே பந்தி பரிமாற ஆள் இல்லையா, அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். வந்து பரிமாறியா?
ஐயோ மாமா, சாப்பாடு ஒன்றும் இங்கே போடலை, அங்கே தான் போடுறாங்க. நீங்கள் தான் என்னை அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. வாங்க, உங்களுக்கு பசிக்குதா? வாங்க நான் அங்கே வந்து போடுறேன் வாங்க.
ஐயோ பொண்டாட்டி, ஏண்டி ஏன் ஏண்டி என்னை இப்படி பண்ற? ஒரு ஃபங்க்ஷன் வீடு வந்துட்டா போதுமே, ஆள் ஆளுக்கு சர்வர் ஆயிரீங்கடி, எப்படி இப்படிலாம்?
ஏன் மாமா என்னாச்சு? நாங்கள் சாப்பாடு போடக்கூடாதா என்ன?
அடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எவ்வளோ அழகா புடவெல்லாம் கட்டிக்கிட்டு அம்சமா இருக்கிறா. அவ வேலை செஞ்சா என் மனசு தாங்குமா? அதனாலதான் அங்கிருந்து என் பொண்டாட்டிய நைஸா தள்ளிக்கிட்டு வந்துட்டேன்.
போங்க மாமா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தானே, நம்ம பண்ணாம வேற யார் பண்ணுவா?
ஐயோ பொண்டாட்டி, நம்ம பேசுறதுக்கு கிடைக்கிற டைமே இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்காம சாப்பாடு போட்டுட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி பேசுறது? அதனாலதான் உன்னை அங்கேருந்து தள்ளிக்கிட்டு வந்தேன். சரி அதெல்லாம் விடு. அம்மா எதுக்கு இங்கிட்டு வந்து தெரியுமா?
எதுக்கு மாமா, நீங்கள் எதுக்கிட்டு வந்தாலும் சரி, இப்போ இங்கே எதுவும் கிடைக்காது பார்த்துக்கோங்க.
அடி போட்டேன்னு வச்சுக்க, அதே நினப்புல இருக்காதடி. மாமா எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? நமக்கு கூட இந்த மாதிரிலாம் எப்போ நடக்கும்னு இப்போவே கேட்டு டிஸ்கஸ் பண்ணி வச்சுக்கலாமேன்னு தாண்டி உன்னை கூட்டிட்டு வந்தேன். அதுக்குள்ள இவன் நினப்ப பாரு.
ம் நான் நினைச்சது தப்பு, இப்போ நீங்கள் நினைச்சிருக்கிறது கரெக்ட், அப்படிதானே மாமா?
இல்லடி பொண்டாட்டி, எனக்கு கூட உனக்கு இந்த மாதிரி வயிறெல்லாம் பெருசாகி வயிற்றுக்குள்ள பாப்பாலாம் இருக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? மாமாக்கு அந்த மாதிரி ஆசைலாம் இப்போ நிறைய வருதுடி. அதனாலதான் மாமாவோட ஆசையை நீ எப்போ நிறைவேற்ற போற சொல்லு பொண்டாட்டி.
ம் ஆசை நிறைய வரும் மாமா, உங்களுக்கு வரும். ஏன் வராது? இங்கே பாருங்க, கொன்னுடுவேன். முதல்ல இந்த மாதிரி ஆசைலாம் இப்போதைக்கு வரக்கூடாது, புரியுதா? நீங்கள் தானே சொன்னீங்க நல்லா படிக்கணும்னு, இப்போ வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
அதையும் மாமா தாண்டி சொன்ன பொண்டாட்டி, இப்ப இதையும் மாமா தாண்டி சொல்றேன் பொண்டாட்டி. ஆனாலும் எனக்குன்னு இந்த மாதிரி ஆசைலாம் இருக்காதா? என் ஆசையெல்லாம் நீ எப்படி நிறைவேற்றுவ? ப்ளீஸ் ப்ளீஸ் பொண்டாட்டி. ம்
ஏன் மாமா, நம்ம சுச்சுவேஷன் என்னன்னே தெரியாம எப்படியெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களே நீங்க. நம்ம விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்குமோன்னு நான் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கேன். ஆனா உங்களுக்கு வயிற்றுல குழந்தை வரலன்னு கவலையா இருக்கு. ம் உங்களை
ம் இதுவும் நல்லா தான் இருக்குல்ல பொண்டாட்டி. ஏய், நீ வேணா பார்த்துக்கிட்டே இருடி. என் மாமியார்கிட்டயும் மாமனார்கிட்டயும் வந்து உன்னை பொண்ணு கேட்குறேன், கல்யாணம் பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் நைட்டை முடிக்கிறேன், சீக்கிரமாக உன்னை மாசமாக்குறேன்டி. அடுத்த பத்தாவது மாதம் என் செங்கக்குட்டி பிறப்பாண்டி. அப்போ இந்த கார்த்திக் அப்பா, அனன்யா அம்மா எப்படி?
ம் டயலாக்லாம் நல்லா தான் மாமா இருக்கு. முதல்ல எல்லாம் வரிசையா நடக்கட்டும். முதல்ல நீங்க வந்து உங்க மாமனார் மாமியார் கிட்ட பேசுங்க. அப்புறமா கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். கல்யாணம் நடந்தாலும் அப்புறமா ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி யோசிக்கலாம் மாமா. இப்போ வாங்க ஃபங்க்ஷனை போய் பார்ப்போம்.
ம் நீ கார்த்திகை லேஸ்ல நினச்சிட்டு இருக்கடி பொண்டாட்டி. இன்னும் மாமா பத்தி உனக்கு தெரியல. அது சரி, மாமா தான் இன்னும் அவன் வேலையை உன்கிட்ட காட்டவே இல்லையே. அவன் வேலையை காட்டினதுக்கு அப்புறம் தான் உனக்கு புரியும், பத்து மாசத்துல வருதா இல்லை அஞ்சாறு மாசத்துலயே வருதான்னு. பார்த்துக்கிட்டே இருடி. வருஷத்துக்கு ஒரு புள்ள. ம் எழுதி வச்சுக்க, நோட் பண்ணி வச்சுக்கடி.
ம் வருஷத்துக்கு ஒன்று போதுமா மாமா?
ம் போதும்டி, வருஷத்துக்கு ஒன்று போதும். என் பொண்டாட்டி உடம்பும் தாங்கணும்ல, அதனால வருஷத்துக்கு ஒன்று போதும்டி செல்லக்குட்டி.
உங்களை போங்க மாமா, ரெண்டுக்கு மேலாம் நம்ம பேத்துக்க கூடாது, புரியுதா? இந்த வருஷத்துக்கு ஒன்று அதெல்லாம் வேண்டாம். ரெண்டு பாப்பா தான். ரெண்டு பாப்பாவோட அதுவும் ஒரு பொண்ணு ஒரு பையன். ஓகேவா? உங்களை மாதிரி ஒரு பையனும் என்ன மாதிரி ஒரு பொண்ணும், இது போதும்.
அடியே பொண்டாட்டி, அப்போ இவ்வளோ ஆசை மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கேன். ம் ம் இவ்வளவும் வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்த மாமா கிட்ட.
வங்கக்கடல் ஆழம் என்ன வள்ளுவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே.
<laughs> சீக்கிரமே உன்னை அள்ளி தூக்கிட்டு போறேன்டி.
ம் சீக்கிரமா மாமா.
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதேனம்மா?
காற்று மழை காதலிலே நனைய விட்டால் நியாயமா?
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே.
விழியை மூடும் போதிலும் விரல்
என்ன யாருமே இல்லை. சார், சார் இருக்கீங்களா? Excuse me.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
Hello madam, excuse me Mridula ma'am.
ஆ ஆ வாங்க அருண். என்ன எங்க வீட்டுக்கே வந்திருக்கீங்க? ஓ, இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வரலன்னு என்ன தேடிக்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டீங்களா என்ன?
ம் ம் அது வேறையா? ஆ, அப்படிலாம் இல்லை மேடம். சார் என்ன வர சொல்லியிருந்தாங்க, என்னன்னு தெரியல. அப்பா கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
அப்பா வர சொன்னாங்க. அப்பா சொன்னதா நான் தான் உங்களை வர வச்சேனே. ம் அப்பா வர வரைக்கும் நீங்க என் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். பண்ணுங்க. அப்பாவாவது என் மனசுல இருக்கிறது உங்களுக்கு புரியுதான்னு பாக்குறேன்.
மேம் என்னாச்சு? ஸோ எங்கேயும் அப்பப்போ ஸ்டக் ஆயிடுறாங்க தெரியல. மிருதுளா மேம்.
ம் சொல்லுங்க அருண். இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
ம் அப்பாவை கூப்பிட சொன்னேன் மேம்.
இல்ல இல்ல இல்ல, இப்போ என்ன ஏதோ கூட சொல்லி கூப்பிட்டீங்களே, அதை சொல்லுங்க.
மிருதுளா மேம்னு கூப்பிட்டேன் மேம்.
ம் என் பேரை நீ சொல்லும் போது எவ்வளோ அழகா இருக்குடா. ஏன்டா என் பேரை சொல்லி கூப்பிட மாட்டேன்? கூட ஏன்டா அந்த மேடம் மேடம்னு சேர்த்துக்கிறேன்? ஆ அருண், நீங்க மிருதுளானே கூப்பிடுங்களேன், அதுவே இன்னும் நல்லா இருக்கு. நீங்க மேடம் கூப்பிடுறது எனக்கு ஏதோ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ப்ளீஸ் மிருதுளான்னு கூப்பிடுங்களேன்.
ஐயோ, நம்மள டென்ஷன் ஏற்றுறாங்களே இவங்க. ஆ மேடம் ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் சாரை கூப்பிடுங்களேன். சார் எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியல. நான் சார் சொன்னதுனால தான் இவ்வளோ தூரம் வந்தேன். என்னன்னு தெரியல, கொஞ்சம் கூப்பிடுங்களேன். அவர்கிட்ட பேசிட்டேன்னா நான் கிளம்பிடுவேன்.
ம் என்கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குறேன் அப்படிதானே? விட மாட்டான் இந்த மிருத்து. இப்ப என் கூட தான் நீ இருந்தாகணும். அதனால நான் என்ன சொல்றேனோ அதை நீ செஞ்சு தாண்டா ஆகணும். அருண், அப்பா வெளியில போயிருக்காங்க. அவர் வர எப்படியும் ஒன் ஹவர் ஆகும். நீங்க உட்காருங்க. ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்க. Tea, coffee, Bournvita, Horlicks, Boost என்ன வேணும்னு சொல்லுங்க. நீங்க எது கேட்டாலும் இங்க கிடைக்கும். சொல்லுங்க.
சார் வர ஒன் ஹவர் ஆகும்னா நான் போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சே வரேன் மேடம். நான் கிளம்புறேன். சப்போஸ் அப்பா வந்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் இப்போ தான் வந்துட்டு போனேன்னு. அவர் வந்த உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வரேன்.
ச்சே, ஏன்டா ஏன் என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்? ஓ, நான் வழிய வழிய வந்து பேசுறதுனால என்னை நீ லேஸ்ல நினைக்கிறியா? அதனாலதான் என்னை நீ அவாய்ட் பண்றியா? அருண், ம் நீங்க இதுக்கு மேல இதே மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மிருதுளா சும்மா இருக்க மாட்டா உங்களை. அருண், அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிருக்காங்க, அருண் வந்தாருன்னா இங்க தான் வெயிட் பண்ணணும்னுட்டு. அதையும் மீறி நீங்க போறேன்னு சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க போகக்கூடாது, இங்க தான் இருக்கணும். அப்பா வர ஒன் ஹவர்ல டூ ஹவர்ஸ் ஆனாலும் நீங்க இங்க இருந்து வெயிட் பண்ணி அப்பாவை பார்த்துட்டு தான் போகணும். உங்களுக்கு தெரியும்ல அப்பா எப்படிப்பட்ட ஆளுன்னு. அவரோட ஸ்ட்ரிக்ட்னஸ் உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க வெயிட் பண்றது தான் உங்களுக்கு நல்லது.
ஷிட், எல்லாம் என் தலையெழுத்து. ம் சரிங்க மேடம், நான் வெயிட் பண்ணி சாரை பார்த்துட்டே போகிறேன்.
ம், அப்படி வாங்க அருண். ஏன் அருண் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
It's okay, no problem, நான் நிற்கிறேன்.
அருண், அப்பா வந்தாருன்னா என்னதான் திட்டுவாரு. எப்படி நான் உங்களால திட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன?
ஷப்பா கடவுளே. ஓகே மேடம், நான் உட்காரேன்.
ம், அப்படி வாங்க அருண். ம், வாங்க உட்காருங்க அருண். ம், எவ்வளோ நேரத்துக்கு நீங்க அந்த பக்கமே திரும்பி இருப்ப? எப்படியா இருந்தாலும் என்னை நீ பார்த்து தானே ஆகணும். பார்க்க வைக்கிறேன்டா. அருண்.
ம் என்னடா இவ்வளோ நேரத்துக்கு வாயை திறக்காம இருந்தாங்களேன்னு நினச்சேன், திறந்துட்டாங்க. ஆ சொல்லுங்க மேடம்.
எவ்வளோ நேரத்துக்கு அருண் நீங்க அந்த பக்கமே பார்த்துட்டு இருப்பீங்க? ஏன் என்னை பார்க்க பயமா இருக்கா என்ன?
ம் எனக்கு எதுக்கு மேடம் பயம்? எதுக்கு நான் உங்களை பார்த்து பயப்படணும்?
இல்ல, என்னை பார்த்தாலே உங்களுக்கு என்னமோ பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்ன ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேச மாட்டீங்க. ஒருவேளை நான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேனோ? அதாவது உங்க ட்ரீம்ல வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேனோ?
ஷப்பா கடவுளே, ஐயோ இந்த இடத்துல மட்டும் நிம்மி இருந்தா இவங்களை இந்நேரத்துக்கு பொலார்னு அரைஞ்சிருப்பா. இவங்க இந்த மாதிரி கேட்டதுக்கு தப்பிச்சிட்டாங்க இவங்க.
என்ன அருண், நான் கேட்டதுக்கு பதிலே காணோம். ஓ, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. அப்ப நான் சொன்னது தானே உண்மை?
இங்க பாருங்க, நான் உங்களை பார்க்கலாம் பயப்படலாம் இல்லை. என் மனசுல வேற ஒருத்தி இருக்கா, அவளை தான் நான் பார்க்கணும்னு நினைப்பேன். அவளை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால அவ முன்னாடி வேற எந்த உலக அழகியே வந்தாலும் நான் பார்க்க மாட்டேன்.
வாட்? என்ன என்ன அருண் சொல்றீங்க? எனக்கு புரியல.
ம் புரியுற மாதிரி சொல்றேன் மேடம். எனக்கு இன்னும் டூ டேஸ்ல என்கேஜ்மெண்ட் ஆக போகுது. எனக்கும் என் அத்தை பொண்ணுக்கும். என் அத்தை பொண்ணு தான் எனக்கு ஒய்ஃபாக வர போறாங்க. நீங்களும் கண்டிப்பா என் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்துருங்க. ஓகே?
நோ, இது எப்படி நடக்கும்? இது நடக்க கூடாது. என்னது, உங்க மனசுல வேற ஒருத்தி இருக்காளா? ம், அதுவும் என்கேஜ்மெண்ட் ஆக போதா? நோ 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 நோ, நடக்க கூடாது. நடக்க விட மாட்டேன் அந்த மிருத்து. கண்டிப்பா நடக்க விடவே மாட்டேன்.
ஹலோ மேம், என்ன என் என்கேஜ்மெண்ட் சொன்னோடனே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல இருக்கு.
அருண், நீங்க விளையாடுறீங்க தானே? என்ன டீஸ் பண்றீங்க தானே?
<laughs> மேடம், நான் என்ன உங்க கூட விளையாடுறதுக்கு? நீங்க என்ன எனக்கு, நீங்க என்னோட எம்டி எம்டி கிட்ட போயிட்டு நான் விளையாட முடியுமா என்ன? சீரியஸாக தான் மேம் சொல்றேன். எனக்கு இன்னும் டூ டேஸ்ல, அதாவது கம்மிங் ஃப்ரைடே அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் வந்துருங்க. ஆல்ரெடி நான் லீவுக்கு கூட அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால வந்துருங்க.
அருண், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பே- பேசணும் அருண்.
ம் பேசுங்க மேடம், என்ன பேசணும்னு சொல்லுங்க.
ஆ, இ- இல்ல, உங்க அத்தை பொண்ணுன்னு சொல்றீங்க, இந்த காலத்துலலாம் போயிட்டு அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அப்படியா கல்யாணம் பண்ணுவாங்க? நீங்க யாரையாவது லவ் பண்ணலாம்ல? லவ் பண்ணி அப்புறம் அவங்கள மேரேஜ் பண்ணலாம்ல?
<laughs> நான் அத்தை பொண்ணுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவளையே நான் லவ் பண்ணி தான் இப்போ என்கேஜ்மெண்ட்டே பண்ண போறேன்.
ஓ ஷிட், நீ என்ன தவிர வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுடா. கிடைக்கவும் விட மாட்டான் இந்த அமிர்து. அத்தை பொண்ணாவது மாமா பொண்ணாவது, அவ யாருன்னு நான் பாக்குறேன். அவ என்ன என்னை விட அழகியா என்ன? அவளை உனக்கு அவளை தானே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை இல்லாம ஆக்கிட்டா நீ எனக்கு தானே. அவ யாருன்னு நான் பாக்குறேன். ம், அருண், அப்பா வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க ஆபீஸ்க்கு கிளம்புங்க.
ஓ, அப்பா வர லேட் ஆகுன்றது இப்போ சொல்றீங்க? ஓகே, எனிவே thanks ma'am, நான் கிளம்புறேன்.
<laughs> அருண், நீங்க இந்த மிருத்துலாக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் உங்களை கிடைக்க விட மாட்டேன். நீங்க வேற.